வணக்கம் நண்பர்களே, எனது பேச்சு போட்டியில் நான் முதலமைச்சர் ஆனால் நான் செய்யும் முதல் பணி. என் முதல் பணி, நான் கொடுத்த வாக்குறுதிகளை அனைத்தையும் நிறைவேற்றுவேன். படித்தவர்கள் மட்டுமே வேட்பாளராக இருக்க வேண்டும். ஒரு தொகுதியில் உள்ள ஐந்து வார்டுகளுக்கு ஒரு இலவச மையம் அமைக்கப்படும். அது நேரடியாக என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கப்படும். வேட்பாளர் அந்த தொகுதியை சேர்ந்தவராக மட்டுமே இருப்பார்கள். தண்ணீர் பாதுகாப்பாக தான் இருக்கும். அதாவது குளங்கள், ஏரிகள், ஆறுகளிலிருந்து பிரித்து நீர்ப்பாசனத்திற்கு செல்லும் குறுகிய கால்வாய்கள் மற்றும் சிறு ஓடைகள் ஆகியவற்றை அகலப்படுத்துவேன். பூரண மது ஒழிக்கப்படும். பின்தங்கிய மாவட்டங்களுக்காக தொழிற்சாலை அமைத்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்படும். வீட்டுக்கு ஒரு மரக்கன்று நடுதல் வேண்டும் மற்றும் அது கட்டாயமாக்கப்படும். மழைநீர் சேகரிப்பு திட்டம் நிச்சயம் அனைத்து வீடுகளிலும் செயல்படுத்த வேண்டும். தொழிலாளர் மற்றும் தொழில்துறையின் முன்னேற நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வேலையில்லா திண்டாட்டத்தை அறவே ஒழிப்பேன். அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். சாதி மத வேறுபாடுகளை ஒழிப்பேன். சாலை போக்குவரத்து மற்றும் அதிகம் விபத்துகள் நேரிடாமல் இருக்க ஆலோசனையின்படி சிறந்த வழிகள் மேற்கொள்ளப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உள்ள கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.